இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
ஜப்னா ஸ்ரீலங்காவிலேருந்து கதைக்கிறேன்.
ஜப்னா ஸ்ரீலங்கால இருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா?
ஓ, என் மகளுக்காக கதைக்கிறேன்.
உங்க மகளுக்காக பார்க்க போறீங்களா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
நாலு செப்டம்பர்
நாலு ஒன்பது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஒன்று ஐம்பத்தி ஒன்று
ஒன்று ஐம்பத்தி ஒன்று
ஏஎம்.
ஏஎம்.
ஜப்னா ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம், தனுசு ராசி, மிதுன லக்னம் அம்மா.
ஓ ஓ
என்ன கேள்வி கேட்கணுமா?
வெளிநாடு போக மேரி பண்ணிட்டு அவ அவ ஹஸ்பண்டும் வெளிநாடு போக ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். சரி வருமா இப்ப?
அம்மா, இந்த ஜாதகத்திற்கு இவங்க வெளிநாடு கண்டிப்பாக போவாங்க. சந்திரதசை ராகு புக்தியில் இவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. அதாவது அடுத்த வருஷம் முப்பது வயசுக்கு பிறகு தான் வெளிநாடு போகிற அமைப்பே வருது.
Thank you sir.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டாவது வருஷம் மாதத்துக்கு பிறகு இவங்க வெளிநாட்டில் தான் இருப்பாங்க.
Oh
பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவத்திற்கு அடிக்கடி சொல்கிறேன்ல, ஒவ்வொரு முறையும் எட்டு பன்னெண்டு சுபத்துவத்தை தான் சொல்கிறேன்.
oh
உங்கள் உங்களுடைய மகள் வந்து கண்டிப்பாக வெளிநாட்டிற்கு போவார். முப்பத்தி ரெண்டு வயசில் முப்பத்தோரு வயசில் வெளிநாடு போவார். அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வெளிநாடு போவார்மா. சரிங்களா?
thank you sir.
ம்
உங்களோட கதைக்க சந்தோஷம். நான் எல்லா யூடியூப் வீடியோவும் ஜஃப்னாலேருந்து பார்க்குறேன். நாங்கள்
சரிங்கம்மா. சரி,
சந்திர திசை எப்படி இருக்கும்?
சந்திரதசை நல்லாதாம்மா இருக்கும். கேந்திரத்தில் இருக்கிறாரு, வளர்பிறையாக இருக்கிறாரு. இவருக்கு வந்து செவ்வாய் சனி இந்த பார்வர்களுடைய தொடர்புகள் எதுவும் இல்லை. கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரதசை மிகப்பெரிய அமைப்பில் வளர்பிறையாக இருந்தால் நல்ல யோகத்தை செய்யும். சந்திரதசையில் காசு பணம் குடும்பம் ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. சந்திரதசை நல்லாவே இருக்கும்மா. சரியா?
Thank you. பிள்ளைகள் இந்த மாதிரி?
பிள்ளைகள் அமைப்பு உண்டுமா. முதல் பிள்ளை பொம்பளை பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பிள்ளை உண்டு.
Thank you sir. Thank you so much.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.